nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயம் முன்பு உதவிக்கரங்கள் அமைப்பு சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் பத்மஸ்ரீ விஜயகாந்தின் 40ஆம் நாள் நினைவு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. வேளாங்கண்ணி பேராலய பங்கு தந்தை அற்புதராஜ், ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் நீலகண்டன், ஜமாத் மௌலவி அபில் அப்பாஸ் பாக்கவி ஆகியோர் மும்மத பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அப்போது பத்மஸ்ரீ விஜயகாந்துக்கு நினைவஞ்சலி செலுத்தும் வகையில் பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளியோருக்கு சிக்கன் பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் விஜயகாந்த் ரசிகர்கள், சமூக நல அமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடையேழு வள்ளல்களை நாம் புத்தகங்கள்.
நாட்டிலே ஒரு அற்புதமான மனிதராய், ஒரு திரைப்பட கலைஞராய், பொதுநல தொண்டராய், அரசியல் தலைவராய், அதற்கு மேலாக ஒரு மனிதநேயத்தின் உச்சமாக வாழ்ந்து மறைந்து நம்முடைய இதயங்களில் கலந்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு 40வது நாள் நினைவு தினத்தை ஒட்டி இன்று வேளாங்கண்ணியிலே பொதுமக்கள் அனைவரும் இணைந்து இங்கு புகழஞ்சலி மற்றும் சிறப்பு அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை, அதாவது இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதனுக்கு நாம் செய்யும் மரியாதை மட்டுமல்ல, ஒரு நன்றி கடனாக எதையுமே தனக்காக எதிர்பார்க்காமல் ஏழைகளுக்கும் துன்பப்படுவோருக்கும் உதவி தேவைப்பட்டவருக்கும் கொடுத்து கொடுத்து வாழ்ந்த இந்த அற்புதமான மனிதனுக்கு ஒரு நன்றி கடனாக ஒரு சக மனிதநேயவாதியாக நாங்கள் செய்ய முன் வந்தோம். எனவே இந்த முயற்சி உதவிக்கரங்கள் சார்பாக நாங்கள் செய்ய முனைந்தோம். இதிலே அவருடைய அபிமானிகள், அவர் ரசிகர்கள், தொண்டர்கள் மட்டுமல்ல, அவருடைய மனிதநேயத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள் தங்கள் எல்லோருமே இணைந்து இந்த பணியிலே பங்கேற்றார்கள். ஒரு சிறப்பாக இன்று சுமார் ஒரு 700 பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் வேளாங்கண்ணி பேராலய பங்கு தந்தை நீலகண்ட குருக்கள் மற்றும் ஒரு இஸ்லாமிய பெரியவர் இணைந்து ஜெபம் செய்து இந்த நிகழ்வை துவங்கி வைத்தார்கள். எங்களோடு இணைந்து வேளாங்கண்ணியை சேர்ந்த கேப்டன் விஜயகாந்தின் அன்பு அபிமானிகள், அதாவது அவருடைய மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய அபிமானிகள் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை ஒரு மும்மத வழிபாட்டு ஏற்பாடுபடி நம்முடைய பேராலய பங்கு தந்தை ரஜதகிரீஸ்வரர் ஆலய அர்ச்சகர் நீலகண்ட குருக்கள் மற்றும் ஒரு இஸ்லாமிய பெரியவர் மும்மத வழிபாட்டின்படி துவக்கி வைத்து தற்போது புகழஞ்சலி செலுத்தி இந்த அன்னதான நிகழ்வை நாங்கள் கொடுத்து.